சக்தி தாயே துணை ஹி அன்பு குழந்தையே உன்னுடைய மனநிலையை உணர்ந்துதான் உன் வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன் என்னுடைய வாக்கினை கேட்ட மறுகணமே என் குழந்தை நீ எங்கிருந்து உனக்கு அழைப்பு வர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த அழைப்பு வந்துவிடும் நீ நினைக்கலாம் இதுக்கெல்லாம் சாத்தியமா என்று என் அன்பு குழந்தையே நிச்சயமாக சாத்தியம் உன்னுடைய மனது எதை பற்றி உன்னிடத்தில் வர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் எண்ணிக்கொண்டிருக்கின்றதோ அது உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள் எல்லோருமே அங்கு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது என் குழந்தை மட்டும் நீ ஏனோ ஏதோ ஒன்றை தொலைத்தது போல அங்கே மனம் வெதும்பி நின்று கொண்டிருக்கின்றார் நாம் தேடுகின்ற உறவு என்பது வாழ்க்கை துணையோ அல்லது மனம் விரும்புகின்ற உறவாகவோ இருக்க வேண்டும் என்ற ஒரு அவசியம் கிடையாது நல்லதொரு நட்பாக கூட இருக்கலாம் உடன் பிறந்த உறவாக கூட இருக்கலாம் இப்படி அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் என்று யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் நீண்ட நாட்களாக உன்னோடு பேசாமல் தொலைவில் அன்பினை மட்டும் மனதில் சுமந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கலாம் இப்படி யாராக இருந்தாலும் அவர்களினுடைய அழைப்பு உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் குழந்தை நிச்சயமாக உன்னுடைய இந்த அன்பு ஒரு நாளும் தொற்று போகாது இங்கே இருக்கின்றவர்கள் எல்லோருமே ஒருவர் நம் வாழ்க்கையில் நமக்கு என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதையே மறந்து தன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை மாறியவுடன் எல்லாவற்றையும் மாறிவிட்டு அதை மாற்றிவிட்டு அவர்கள் வேலையை பார்க்க தொடங்கிவிடுகின்றார்கள் ஆனால் நீயோ என்றோ அவர்கள் பேசிய ஒரு வார்த்தை உனக்கு கொடுத்த ஆறுதலை மட்டும் பிடித்துக்கொண்டு அவர்களை வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இழந்துவிடக் கூடாது என்று நீ அவர்களை தாங்கி பிடிக்க நினைக்கின்றாய் தொலைவில் இருந்தாலும் இருவரினுடைய அன்பிற்கு எந்த ஒரு பஞ்சமும் இல்லை நீண்ட நாட்களாகவே பேச முடியாமல் ஏதோ ஒரு பிரச்சனையினால் கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே அவர்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும் என்பதை உன்னால் யோசிக்க முடியவில்லை அதை உனக்கு தெளிவாக விளக்கத்தான் உன் வராகி அம்மா உன்னிடம் தேடி வந்திருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே சிறு வயதில் இருந்தது போல வயது ஆக ஆக எல்லோராலும் சுதந்திரமாக இருக்க முடியவில்லை ஏனென்றால் ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் வேறு போல இருக்கின்றது அவர்கள் அவர்களினுடைய வாழ்க்கைக்கு ஏற்ப அவர்களினுடைய நிலையை மாற்றிக்கொள்கின்றார்கள் நீயோ அதனை மாற்றிக்கொள்ள முடியாமல் அவர்களை பற்றியே நினைத்துக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றார் நம் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு நட்பு காலம் முழுவதும் தொடர்ந்து வந்தால் நாம் எந்த ஒரு கஷ்டங்களிலும் இருந்தும் மிகவும் விரைவாக வெளிவந்து விடலாமே என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அம்மா ஏகப்பட்ட காயங்களையும் கண்ணீரையும் சுமந்த எனக்கு ஒரே ஒரு ஆறுதலாக இருந்த உறவு இந்த உறவுதான் இவர்களை விட்டால் எனக்கு வேறு எதுவுமே இல்லை என்கின்ற அளவிற்கு என்னை ஓரிடத்திற்கு கொண்டு வந்து விட்டார்கள் அதன் பிறகு இப்பொழுது அவர்கள் அங்கே என்னை தனியே தவிக்க விட்டு சென்று விட்டார்கள் நானும் அந்த அன்பின் எல்லையில் நின்று கொண்டு அவர்களின் அன்பும் மீண்டும் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றேன் எனக்கு வாழ்க்கையில் வேறு எதுவும் வேண்டாம் இந்த அன்பினை மட்டும் நிரந்தரமாக கொடுத்து என்று என் குழந்தை நீ என்னிடத்தில் அல்லவா என் குழந்தையே நீ கேட்பதே நான் உனக்கு நிஜயமாக தருகின்றேன் ஆசைப்பட்டது உன் பக்கம் மட்டுமல்ல அவர்களும் உன் மீது அன்பினை அள்ளி கொடுக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களின் எண்ணங்கள் என்ன தெரியுமா இது போன்ற ஒரு நட்பினை இழக்கக்கூடிய அளவிற்கு நம் வாழ்க்கையில் கஷ்டமான சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கின்றன அவர்களோடு பேச முடியாமல் சந்திக்கவும் முடியாமல் எந்த விதமான மனதில் இருக்கின்ற கஷ்டங்களையும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் தவிக்கின்ற தவிப்பை என்னவென்று சொல்ல முடியாமல் இருப்பதை அவர்கள் மனவேதனையோடு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றதோ அது போலத்தான் அவர்களினுடைய எண்ணங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது அவர்கள் வாழ்க்கையில் இன்னமும் பல நல்ல விஷயங்களை நடக்க வேண்டும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் ஒரு பொழுதும் தன்னுடைய நட்பானது யாரிடத்திலும் கையேந்தி நிற்கக்கூடாது உதவி என்று யார் பின்னாலும் செல்லக்கூடாது என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள் என் குழந்தையே நீ சில விஷயங்களை உணர்ந்து பார் ஆரம்பத்திலேயே இருந்து வருகின்ற உறவுகளை விட திடீரென்று கிடைக்கின்ற சில உறவுகள் மிகவும் அதிகமாக மனதை இடத்தை பிடித்து விடுவார்கள் அவர்களை பிரிப்பது மிகவும் கடினம் அந்த நேரத்தில் சுற்றி இருப்பவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா எங்கள் மீது எல்லாம் காட்டாத அன்பு புதிதாக வந்தவர்கள் மீது உனக்கு வந்துவிட்டதா இதுவெல்லாம் எத்தனை நாளைக்கு என்று பார்ப்போம் என்று எளிதாக சொல்லிவிடுவார்கள் என் அன்பு குழந்தையே உனக்கே அந்த நேரத்தில் மனதில் பதட்டம் வந்துவிடும் இவர்கள் சொல்வது போல இந்த உறவு நமக்கு நிலைக்காமல் போய்விடுமோ நமக்கென்று அன்பு காட்டுவதற்கு யாரும் இல்லையே இந்த உறவு புதிதாக கிடைத்திருக்கின்றதே என்று மனம் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்களும் நம்மை விட்டு சென்று விடுவார்களோ இவர்களை அன்பினை பாதியிலேயே நாம் விட்டு விடுவோமோ என்று நினைக்கின்ற நேரமும் வந்து வரத்தான் செய்கின்றது என் அன்பு குழந்தையே இப்பேற்பட்ட மனவேதனையை உனக்கு அவர்கள் கொடுத்ததற்கு காரணம் நீ சந்தோஷமாக இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை உனக்கு ஒரு உறவிடம் இருந்து உதவிகள் கிடைப்பதை அவர்கள் மனதை ஏற்றுக்கொள்ளவில்லை அதனால் நீ அன்பு வைத்திருக்கின்ற உறவு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ யாருக்காகவும் யாருடைய வார்த்தைகளுக்காகவும் செவிசாய்க்காமல் உண்மையான அன்பு ஒரு நாளும் தோற்காது என்பதில் மட்டும் நீ நம்பிக்கையாக என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்று ஒரு சிறு நல்ல விஷயங்களை அம்மா நிச்சயமாக எப்பொழுதும் செய்து கொடுக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன் இன்று நிலை உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும் நீ துளைத்து விட்டதாக நினைக்கின்ற உறவு நிச்சயமாக மீண்டும் உன்னை தேடி வந்து விடுவார்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்களின் வாழ்க்கையை சூழ்நிலை தான் மாற்றி இருக்கின்றதே தவிர அவர்களினுடைய மனதை மாற்றவில்லை அதனால் மனதில் என்றுமே நீ குடிக்கொண்டிருக்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டு இந்த உறவு உன்னை தேடி எப்படியும் வரும் என்று நீ நினைத்தால் போதும் வாழ்க்கையில் எல்லாமே எல்லோருக்கும் நினைத்தது போல அமைந்து விடுவதில்லை ஒரு சிலருக்கு மட்டுமே அவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவர்கள் நினைத்தது போல கிடைக்கின்றது உனக்கும் அதுபோலத்தான் போலத்தான் வாழ்க்கை ஆரம்பத்தில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் பழைய ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் காண்பித்துக் கொடுத்தாலும் நல்ல விஷயங்களையும் உனக்கு தருவதற்காக அங்கே இருக்கின்றது என்பதனை நீ மறந்துவிடாதே விடாதே இது போன்ற சூழ்நிலைகள் யாருக்கெல்லாம் வரும் என்று நீ நினைப்பாய் நம்மை போன்ற கஷ்டங்கள் யாருக்கும் வந்துவிடக்கூடாது கூடாது இது போன்ற சோதனைகள் யாரும் அனுபவிக்க கூடாது என்றெல்லாம் நீ நினைக்கின்ற அளவிற்குத்தான் வாழ்க்கையில் நீ வேதனையை கண்ட இனிமேல் இந்த வேதனை இல்லாமல் இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போலவும் நீ ஆசைப்பட்டது போலவும் உனக்கு மாறத்தான் போகின்றது சில அன்பினை புரிந்து கொள்ள முடியாது சில அன்பினை மனதால் உணர முடியும் அவற்றை வெளிக்காட்ட முடியாது இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அன்பு அப்படித்தான் அதிகபட்சமான உணர்வுகளை உனக்குள் கொடுத்ததல்லவா இந்த உணர்வினை புரிந்து கொண்டு என் குழந்தை நீ மன நிம்மதியோடும் மன சந்தோஷத்தோடும் எப்பொழுதும் இருக்கப் போகின்றாய் இந்த அன்பை நினைக்கும் பொழுதெல்லாம் உன் கண்களிலிருந்து கண்ணீர் ததும்புகின்றதல்லவா என் குழந்தையே வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒரு நல்ல உறவை கூட நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை என்று நினைத்து வேதனைப்படுவதை விடுத்து அது உண்மையான அன்பாக இருக்கும் பட்சத்தில் நீ எப்படி அவர்களை நினைக்கின்றாயோ அது போலத்தான் எங்கிருந்தாலும் அவர்கள் உன்னை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்த பாடம் இனிமேல் ஒரு நாளும் மறக்க முடியாத பாடம் இது போன்ற ஒரு அன்பினை இனி ஒரு பொழுதும் வாழ்க்கையில் இறந்துவிடக் என்று கற்றுக்கொடுத்த கொடுத்த பாடம் அல்லவா அதனால் நீ விரும்பிய உறவு உன்னை தேடி வரும் நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த கடினமான சூழ்நிலையில் இருந்து நிச்சயமாக மீண்டு வருவாய் மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் விடுத்து நல்லது மட்டுமே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்களையும் செய்து கொண்டே இரு அன்பில் மட்டும் ஒரு நாளும் குறைவு வைக்காது உன்னுடைய அன்பு அவர்களை உன்னிடத்தில் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய வல்லமை கொண்டது என்பதனை மறந்து விடாதே ஆகையாளி நினைத்தவரிடம் இருந்து உனக்கு அழைப்பு மணி வரும் அவர் உன்னை நான் உன்னை அழைத்து செல்கின்றேன் வா நாம் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழலாம் இனி நாம் பிரிந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது என்று உனிடம் தெளிவாக உனிடம் சொல்வார் சந்தோஷமாக தைரியமாக கலம்பு அவர் உன் வாழ்க்கையில் உனக்கென்றே வாழ்கின்றவர் ஓம் சாய் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்